எங்கேயோ ஒரு பொள்ளாச்சி பக்கத்தில் ஒரு கிராமத்தில் ஒரு தாயம்மாள்னு ஒரு பெண்மணி, அவங்க பார்த்திங்கன்னா வெறும் இளநியை வெட்டி வியாபாரம் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு எவ்வளோ வருமானம் வந்துடும். ஆனால் மாதம் 2500 ரூபாய் சேவ் பண்ணி அந்த ஒரு வருஷத்துக்கு 1 லட்சம் ரூபாவை கொண்டு போய் பக்கத்தில் இருக்கிற அரசு பள்ளிக்கூடத்தில் கொண்டு போய் அந்த பள்ளிக்கூடத்துடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கட்டடங்கள் சரியாக இல்லை, அங்கே ஏதோ வேண்டிருந்ததுன்னு சொல்லி அந்த 1 லட்சம் ரூபாயை கொண்டு போய் அந்த பள்ளிக்கூடத்துக்கு கொடுக்குறாங்க. சுவாமி விவேகானந்தா இயக்க தலைவர் திரு சம்பத்குமார்ஜி அவர்களுக்கும் இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து 43வது மாதமாக நடத்தி கொண்டிருக்கும் அமைப்பாளர்களுக்கும் இங்கு வந்திருக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் பெரியோர்களுக்கும் எனது மாலை வணக்கம். ரொம்ப சந்தோஷம். நம்மளது இந்த ஆடியன்ஸை பற்றி சம்பத்ஜி சொல்லும்போது சொன்னாங்க, ரொம்ப உன்னிப்பாக கவனிப்பாங்க, அருமையான ஒரு லிசனர்ஸ், அதனால் நிறைய பேசலாம் அப்படின்னாங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா கேட்கறதுக்கு ஆர்வமாக இருந்தால் தான் விஷயங்களை நிறைய சொல்ல முடியும். அதனால் அந்த வகையில் உங்கள் எல்லாரையும் சந்தித்ததில் மிக மிக சந்தோஷம். ஒரு விஷயம் ஆரம்பிக்கிறது ஒரு பெரிய விஷயம் இல்லை, நிறைய விஷயங்கள் நம்ம ஆரம்பிக்கலாம். ஆனால் தொடர்ந்து அந்த பணியை சிறப்பாக செய்து வர்றதுங்கிறது ஒரு பெரிய விஷயம். எந்த விதமான தடங்களும் இல்லாமல் தொடர்ந்து அதே நேரத்தில் ஏற்பாடு பண்ணி அந்த வகையில் திரு சம்பத்ஜிக்கு என்னுடைய மனமார்ந்த பாராட்டுக்கள். ஒரு நல்ல விஷயங்கள் இத்தனை பேருக்கு போய் சேர்றது, எல்லார் மனசுலேயும் ஒரு ஒரு மாதமும் அந்த புத்துணர்வு, விஷயங்களை நல்ல விஷயங்களை கேட்க கேட்க தான் நம்மளுக்கு அது சொன்ன விஷயமாகவே கூட இருக்கலாம், தெரிஞ்ச விஷயமாக இருந்தால் கூட திருப்பி திருப்பி ஒரு ரீஅஷூரன்ஸ், இது நமக்கான விஷயம் அப்படின்னு தெரியும் போது தான் நம்மளுக்கு இன்னும் ஒரு தெளிவு பிறக்கும். ஸோ அந்த வகையில் இந்த நிகழ்ச்சி சிறப்பாக மேலும் மேலும் நடைபெற இறைவனை பிரார்த்தித்து கொண்டு இந்த நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம்.
நம்ம இந்த ஜென்ரலாக உடனே நம்ம பார்த்தது கேட்டதுன்னு ஆரம்பிக்காமல் நம்ம சமுதாயத்தை பற்றி, நம்மளுடைய பிரபஞ்சத்தில் நம்ம ஒரு மனித பிறவி எடுத்திருக்கோம். இது ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது, அதனினும் அரிது கூன் கூருடு செவிடு இல்லாமல் நல்ல ஒரு ஜென்மா எடுத்திருக்கோம். அதுவும் இந்த பாரத தேசத்தில் அருமையான ஒரு பிறப்பு நம்மளுக்கு கிடச்சிருக்கு. ஒரு ஹிந்துவாக பிறந்திருக்கோம். ஸோ நம்ம சமுதாயத்தில் மட்டும்தான் ஒரு மனிதனாக பிறந்தால் எப்படி இருக்கணும் அப்படிங்கிற ஒரு வழிகாட்டுதல் நம்ம ஹிந்து சமுதாயத்தில் மட்டும்தான் இருக்குது. நம்மளை எங்கேயோ அந்த இதுலேருந்தெல்லாம் பிரபஞ்சத்துலேருந்தெல்லாம் அப்படி கொண்டு வராமல் பகவானுடைய இறை அம்சமாகவே நாம் படைக்கப்பட்டிருக்கோம். அந்த புரிதல் நமக்கு முதல்ல வரணும் எல்லாருக்கும். அந்த இறை அம்சம் நமக்குள்ளே இருக்கும் பொழுது நம்மளால் வேறு விதமாக சிந்திக்க முடியாது. ஆனால் அந்த இறை அம்சத்தை நம்ம உணரணும். நாம் இறை அம்சமாக படைக்கப்பட்டிருக்கிறோங்கிற அந்த ஒரு விஷயம் நமக்கு ஒரு தெளிவை கொடுக்கும். அப்போ அந்த இறை அம்சமாக படைக்கப்பட்டிருந்தாலும் நம்மளுக்கு இந்த படைச்சு விட்டு நம்மளுக்கு நீங்கள் எப்படி வேணால் இருந்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி நம்மள சமுதாயத்தை தண்ணி தெளித்து விடலை. இது படைக்கப்பட்டு இந்த சமுதாயம் ஒரு கட்டுக்கோப்பாக இருக்கணும், இப்படித்தான் வாழணும், எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு அழகான வழிமுறைகள் நம்மளுக்கு காமிச்சு கொடுத்துருக்காங்க. அவதாரங்கள் நம்முடைய வேதங்களை பார்த்தீங்கன்னா அது எப்படி இந்த பிரபஞ்சம் வந்தது, இந்த பிரபஞ்சத்தோட சுபாவமே பார்த்தீங்கன்னா நல்ல சிந்தனைகளை உள்வாங்கி சரியான சமயத்தில் சரியான ஆட்கள்கிட்ட கொடுத்து அதை செயல்படுத்துவது. ஸோ இந்த பிரபஞ்ச சக்தியை நம்ம புரிஞ்சுட்டோன்னா கட்டாயமாக நம்ம சமுதாயம் சிறப்பாகவே இருக்கும். அது அந்த புரியாத ஒரு தன்மையில் நம்ம வழி மாறி போகும்பொழுது தான் நம்மளுக்கு சரி தப்புகள்லாம் கண்ணில் படுறது, யாரும் சரியில்லை அப்படின்னு ஒரு எதிர்மறையான எண்ணங்கள் எல்லாம் நம்ம மனசில் அப்போ தான் தோன்றுறது. அந்த பிரபஞ்ச சக்தி காத்துன்னு இருக்கு, எல்லாருக்கும் உதவி செய்யறதுக்காக காத்துன்னு இருக்கு. எல்லாருடைய எண்ணங்கள், இந்த பிரபஞ்சங்கிறது என்னது, it's full of thoughts, நல்ல எண்ணங்களை உள்ளே கொண்டு இருக்கு. இன்றைக்கி ஒரு நம்ம நல்ல எண்ணம் தொடர்ந்து நடக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் இன்றைக்கி ஒரு காற்றில் போச்சுன்னா நிச்சயமாக அது யார் மூலமாவது செயல்படுத்தப்படும். இன்றைக்கி பாரத தேசத்தில் எப்படி இருந்த ஒரு சூழல் மாறி இன்றைக்கி எத்தனை தேசபக்தர்கள் எல்லா துறைகளிலும் சிறந்த தேசபக்தர்களாக இன்றைக்கி மக்கள் நிறைஞ்சு இருக்காங்க. எங்கே பார்த்தாலும் நம்மளுக்கு பிரச்சனையாகவே எனக்கெல்லாம் ஒன்றும் தெரியல. நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா தேசத்துக்காக வாழறவங்க, முழு நேரமாக கொடுக்குறவங்க, நம்மளால் என்ன செய்ய முடியும்னு யோசிக்கிறவங்க, அந்த மாதிரி தான் நிறைய பேரை நம்ம சந்திக்கிறோம். அந்த மாதிரி நம்ம வாழ்க்கை முறை இருக்கும்பொழுது நம்ம சந்திக்கிற மனிதர்களும் அப்படி தான் இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறதுக்கு நம்மளுடைய வேதங்கள் நம்மளுக்கு வந்து எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு நம்மளுக்கு நிறைய வேதங்களில் மந்திரங்களே சொல்கிறாங்க. என்னுடைய காதுகள் நல்ல விஷயங்களை கேட்கட்டும், பத்ரம் கர்ணேபி சுண்யாம தேவாகா, கண்ணு நல்ல விஷயங்களை பார்க்கட்டும். இதெல்லாம் ஒரு பிரார்த்தனையாக நம்ம வேத மந்திரங்கள் சுக்ல யஜுர்வேதத்தில் மந்திரங்களாக சொல்லியிருக்காங்க. நம்மளுக்கு அது சம்ஸ்கிருதம் தெரியுறதோ இல்லையோ, ஆனால் அந்த பிரார்த்தனையை நம்மளால் சொல்ல முடியும். என்னுடைய கண் நல்ல விஷயங்களை பார்க்கட்டும், நான் நல்லபடி தான் இருப்பேன், நல்லது தான் கேட்பேன், நல்லது தான் செய்வேன் அப்படின்னு ஒரு திட சங்கல்பம் நம்ம வச்சுக்க முடியும் இல்லையா? அதை யாரும் தடுக்க முடியாதுல்ல.
நம்மளுக்கு அந்த மாதிரி வழிமுறைகள் வேணும்னு தேட ஆரம்பித்தா இது எல்லாமே யார் மூலமாவது இந்த விஷயங்கள் கிடைக்கும். வேதங்களில் இருக்கிற விஷயங்கள், ஏன் வேதங்கள் தான் நம்மளுக்கு எல்லாத்துக்கும் அடிப்படை. நம்மளுக்கு அந்த வேதங்களில் இருக்கிற விஷயம் புரியாது அப்படிங்கிறச்சே தான் நம்மளுக்கு நிறைய அவதாரங்களை கொண்டு வராங்க. ராமருடைய அவதாரம் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க வேதத்தில் சொல்கிற விஷயங்கள் அத்தனையும் ராமர் வாழ்ந்து காமிச்சிருக்கார். அவர் தொடாத துறையே இல்லை அவருடைய வாழ்க்கையில். ஒரு மனுஷனை அப்புறம்தான் எப்படி இருக்கணுங்கிறதுக்கு ராமனுடைய வாழ்க்கை நம்மளுக்கு ஒரு பெரிய உதாரணம். இன்றைக்கி அதனால தான் அயோத்தியாவில் மரியாதா புருஷான்னு சொல்கிறோம் நம்ம ராமரை. ஆனால் எத்தனை பேர் நம்ம ராமாயணத்தை முழுமையாக படிக்கிறோம், அது உள் வாங்குறோம் விஷயத்தை. எத்தனை நுணுக்கமான விஷயங்கள், சமுதாய விஷயங்கள், அதில் அப்பாட்ட எப்படி நடந்துக்கணும், அம்மாட்ட எப்படி நடந்துக்கணும், மனைவிட்ட எப்படி நடந்துக்கணும், சமுதாயத்தில் எப்படி இருக்கணும், ஒரு அரசன் எப்படி இருக்கணும், எதிரிட்ட எப்படி இருந்திருக்கணும், அவர் தொடாத துறையே இல்லை. அந்த மாதிரி அவ்வளோ விஷயங்கள் ராமாயணத்தில் இருக்குது. நம்மளுக்கு வழிகாட்டுதல், நம்மளுக்கு அதான் சொன்னேன், எங்கேயோ ஒரு மனுஷனை படைச்சு நீ எப்படி வேணால் இருந்துக்கோன்னு சொல்லலை, வழிகாட்டுதல் தொடர்ந்து நம்மளுக்கு இருந்துகிட்டே இருக்கு. இது ராமாயணம் முடிஞ்சு மகாபாரதத்தில் பார்த்தீங்கன்னா, அந்த மகாபாரதத்தில் துரியோதனனும் தர்மரும் அவருடைய குரு துரோணாச்சாரியார்ட்ட வரும்பொழுது ரெண்டு பேரையும் அந்த காலத்துலலாம் ப்ராக்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் தான், உட்காந்து கைடு பண்ண மாட்டாங்க. இப்போ நோட்ஸ் எல்லாம் கொடுத்து அதெல்லாம் கிடையாது. குருகுலத்தில் ப்ராக்டிக்கலாக அனுப்பிச்சி விட்ருவாங்க. வெளியில் போய் இந்த தேசத்தை சுற்றி பார்த்துட்டு வந்துட்டு நீங்கள் ரிப்போர்ட் பண்ணுங்கள், எப்படி இருக்குது தேசம் அப்படிங்கிறத சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. அப்போ ரெண்டு பேருமே வேறு வேறு திசைகளில் போகிறாங்க. சில இடத்துல ரெண்டு பேரும் ஒரே இடத்துக்கே போகிறாங்க. அந்த மாதிரி சுற்றுப்பிரயாணம் முடித்து திருப்பி வராங்க. ரெண்டு பேரும், தர்மரும் துரியோதனனும் துரோணாச்சாரியார்ட்ட வராங்க. அப்போ தர்மர்கிட்ட கேட்குறார் அவர், எப்படி இருந்தது உன்னுடைய சுற்றுப்பிரயாண, மக்கள்லாம் எப்படி இருக்காங்க, நல்லா இருக்காங்களா அப்படிலாம் கேட்கும் பொழுது, ரொம்ப நல்லா இருக்குது சமுதாயம், எல்லாருமே நல்ல சிந்தனையோடு இருக்காங்க, செழிப்பாக இருக்குது, எல்லா இடத்துலையும் மக்கள் செழிப்பாக இருக்காங்க, ஒன்றும் வறுமையை பார்க்கல, துக்கத்தை பார்க்கல, எல்லாருமே நல்லா இருக்காங்க அப்படிங்கிற ஒரு கருத்தை முன்வைக்கிறார். அதே கருத்தை துரியோதனன்ட்ட கேட்குறார். அப்போ அவர் சொல்கிறார், அவன் மூஞ்சியே பார்த்தீங்கன்னா துரியோதனனுக்கு ஒரு இடத்துல ஒரு தர்மம் இல்லை, நியாயம் இல்லை. அவன் அண்ணன் தம்பியை குத்துறான், அவங்க வீட்டில் இந்த பிரச்சனை, நான் போகும்போது அந்த வீட்டில் இது நடந்துட்டு இருந்தது, அந்த இடத்துல சமுதாயத்தில் வேறு ஏதோ பிரச்சனை பிரச்சனை பிரச்சனை, அந்த மட்டுமே முன்னிறுத்துறான். ஒரே இடத்துல ஒரே சமுதாயத்தை ரெண்டு பேரும் பார்த்துட்டு வந்திருக்காங்க. பார்க்குற கண்ணோட்டம் வேறு மாதிரி இருக்கும். ஒரே விஷயத்தை ரெண்டு பேரும் பார்க்கும்பொழுது வேறு வேறு கருத்துக்கள், மனநிலை, நம்மளுடைய மனநிலை எப்படி இருக்கோ அதுதான் அங்கே பிரதிபலிக்கும். ஸோ இதில் நம்ம முக்கியம், நம்ம நல்ல கருத்துக்களை பார்க்கணும் கேட்கணும் பொழுது நம்ம மனநிலையை சரியாக வச்சுக்கணும். அதுக்கான விஷயங்களை தான் நம்ம தேடி தேடி போகணும். நம்ம மனநிலை சரியாக வச்சுக்கணும்னா அதுக்கு என்ன வழி? நம்மளுடைய புராணங்கள், இதிகாசங்கள், இது எல்லாத்தையும் நம்ம தொடர்ந்து படிச்சுன்னு வரணும். நம்ம சம்ஸ்கிருதத்தில் இல்லைன்னா கூட நாலடியார் சொல்கிறாங்க, நல்ல விஷயங்களை மனசில் வச்சுக்கணுங்கிற அந்த ஒரு ஞானம் இருக்குது பார்த்தீங்களா, அதுவே ஒரு நல்ல மனிதன். நான் நல்லது மட்டுமே பண்ணணும் அப்படிங்கிற ஒரு உணர்வு எவனுக்கு இருக்கோ அவன் நல்லவனாக தான் இருப்பான். எப்படி வேணால் இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு காம்ப்ரமைஸ் எதுலேயுமே உங்களுக்கு காம்ப்ரமைஸ் பண்ணிக்கக்கூடாது. இப்படித்தான் இருக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் எவனுக்கு இருக்கோ அவனே நல்லவன் தான். அவனுக்கு வழிமுறைகள் தெரியாமல் இருக்கலாம், ஆனால் இப்படி தான் இருக்கணுங்கிற முடிவு எடுத்துட்டான்னா நான் சொன்ன மாதிரி பிரபஞ்சம் அவனுக்கு வழியை காமிச்சு கொடுத்துரும். ஏன்னா அவன் நல்லவனாக இருக்கணும்னு நினைக்கிறான், அதனால எங்கே இருந்தாவது அவனுக்கு அந்த உதவிகள் கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு சூழல் தான் நம்மளுடைய பாரத தேசத்தில் இந்த வழிமுறைகளுக்கு அவங்க நம்மளுக்கு எப்படி காமிச்சு கொடுக்குறாங்க, நல்லவனாக இருக்கிறதுக்கு எப்படி வழி இருக்கலாம் அப்படிங்கிறதுக்கு நம்மளுடைய முன்னோர்கள் ஒரு பஞ்ச யஜ்ஞங்களை காமிச்சு கொடுக்குறாங்க. இந்த பஞ்ச யஜ்ஞங்களை நம்ம சாதாரணமாக நம்ம குடும்பங்களில் பண்ணிகிட்டே இருந்தோம்னாக்கா, தினப்படி வாழ்க்கையில் இந்த யஜ்ஞம்னா நம்ம உடனே ஹோமம் வளர்த்து அதெல்லாம் பண்ணுற விஷயம் கிடையாது. யார் ஒருத்தர் இந்த பஞ்ச யஜ்ஞத்தையும் தினப்படி வாழ்க்கையில் அனுசரிக்கிறாங்களோ அவங்களுக்கு நல்லது மட்டுமே நடக்கும். அந்த நல்லது மட்டுமே நடக்கிறதுக்கான விஷயங்கள் தான் இந்த பஞ்ச யஜ்ஞங்கள். அதில் முதல் யஜ்ஞம் பித்ரு யஜ்ஞம். நம்ம இன்னைக்கு ஒரு பிறப்பு எடுத்து நம்ம இன்னைக்கு இப்படி இருக்கோம் அப்படின்னா இதுக்கு காரணம் நம்மளுடைய மூதாதையர்கள். அவங்க நல்லதொரு வாழ்க்கையை வாழ்ந்திருக்காங்க, நல்லதொரு கருத்தை முன் வச்சு அது வாழ்ந்ததுனால தான் இன்றைக்கி நம்மளுக்கு ஒரு நல்ல பிறப்பு, நல்லதை கேட்கணும் அப்படிங்கிற ஒரு பிறப்பு எண்ணம் நமக்கு மனசில் வருது, நல்லது பண்ணணுங்கிற ஒரு உணர்வு இருக்குது, நல்ல பொருளாதார ரீதியாக எல்லாத்துலேயும் நம்ம சௌக்கியமாக இன்றைக்கி இருக்கோம் அப்படின்னா அதுக்கு காரணம் நம்ம பித்ருக்கள். அவங்கள கட்டாயமாக நம்மளுடைய குடும்பத்தில் அவங்கள நினச்சி பார்க்கணும். அந்தந்த நேரத்தில் அவங்க பித்ருக்களை தினப்படிக்கே நம்மளை பித்ருக்களை நினச்சி பார்க்கணும். இன்னொன்று அடுத்தது தேவ யஜ்ஞம். நம்மளுடைய குலதெய்வம் கட்டாயமாக அவங்கவுங்க குடும்பத்துக்கு நம்மளுக்கு குலதெய்வம்ங்கிறது உண்டு. எத்தனையோ பேருக்கு இப்போ பார்த்தீங்கன்னா குலதெய்வமே மறந்து போய்டுறது, என்னன்னே தெரியாதுங்க. எங்கள் தாத்தா பாட்டிலாம் போயிட்டு இருந்தாங்க, அம்மா எல்லாம் போயிட்டு இருந்தாங்க, இப்போ எங்கேயோ ஊரை விட்டு எங்கேயோ வந்துட்டோம், குலதெய்வமே தெரியல. அந்த மாதிரி ஒரு சூழலில் நம்மளுடைய ரூட்டை விட்டு வேரை விட்டு தள்ளி வந்துடுறோம். கட்டாயமாக நம்மளுடைய குலதெய்வம் எதுன்னு தெரிஞ்சு அந்த குலதெய்வ வழிபாடை முன்னிறுத்தும் பொழுது நம்மளுக்கு நல்லது மட்டுமே நடக்கும். இப்போ பாருங்க, நிறைய இடத்துல பிரச்சனை வருது குடும்பத்தில், அந்த பிரச்சனை இந்த பிரச்சனைன்னு கேட்கும்போது ஜோசியர்கள் என்ன சொல்கிறாங்க, உங்கள் குலதெய்வ வழிபாடை பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. அடுத்தது மனுஷ யஜ்ஞம். ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒத்தாசை பண்ணுறது. ஒரு சக மனிதன் அவனுக்கு என்ன கஷ்டம் இருக்கோ அதை நம்ம கண்ணால் பார்க்கும்பொழுது நம்மளால் என்ன பண்ண முடியும் அதை உடனே நம்மளால் பண்ணி கொடுக்கறது, இதுதான் மனுஷ யஜ்ஞம். ஜி சொன்னார் இல்லையா, அப்போ நம்ம கண்ணெதிர்க்க அவங்க கஷ்டப்படுறாங்க, அப்போ இம்மீடியட்டாக நம்மளால் யோசிக்காமல் என்ன பண்ண முடியும், அதுக்கான தீர்வை நம்மளால் கொடுக்க முடியும்னா அதை கட்டாயமாக நம்ம பண்ணணும். ரோட்டில் இப்போ எத்தனையோ பேருக்கு நம்ம ஆக்சிடென்ட் ஆகுறது, உடனே எத்தனையோ பேர் முன் வந்து அவங்களுக்கு உடனே ஆஸ்பத்திரியில் சேர்த்து அவங்களுக்கு உண்டான முதலுதவி பண்ணி அந்த மாதிரி பண்ணுறாங்க. என்ன நம்ம நிறைய மக்கள் அந்த மாதிரி உடனே உடனே நம்ம காரியங்கள் பண்ணுறாங்க. அதுதான் மனித யஜ்ஞம். இன்னொன்று இயற்கைக்கான ஒரு விஷயம். நம்மளுக்கு அந்த வாசலில் கோலம் போட்டு அந்த எறும்புகளுக்கு உணவு, அப்புறம் காக்காய்க்கு சாப்பாடு, பசுமாட்டுக்கு புல், இதெல்லாம் கொடுக்கறது இயற்கை யஜ்ஞம். கட்டாயமாக இது வந்து நம்ம என்விரான்மெண்ட்டை பற்றி நம்ம சொல்லும் பொழுது இயற்கையை நம்ம பராமரிக்கணும்னு சொல்கிறோம். அந்த பராமரிக்கிறது இந்த மாதிரி நம்மளுக்கு முன்னாடி வழி கொடுக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா வாசலில் கோலம் போடுற வழக்கமே கிடையாது. அப்புறம் நம்மளுக்கு எப்படி நல்லது நடக்கும்? நம்ம எப்படி நல்லதை பார்க்க முடியும்? நம்ம வீட்டு வாசல்லேயே நம்ம நல்லதை பார்க்கறது இல்லையே, அப்புறம் வெளியில் போய் எங்கே நல்லதை பார்க்கறது? வாசல் தெளித்து கோலம் போடும் பொழுது அப்படி ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் நம்மளுக்கு கிடைக்கிறது. அந்த கோலம் போடும்பொழுது ஒரு நிதானம் நம்மளுக்கு, ஐ ஹேண்ட் கோஆர்டினேஷன் கிடைக்கிறது. அந்த இடத்துல ஒரு யோகா. அந்த கோலம் போடும்பொழுது நம்ம மனநிலை அப்படி கிழிச்சு அப்படி கச்சாமுச்சான்னு கிறுக்கிட்டு வரதில்லை. அந்த இடத்துல உட்காந்து நம்ம ஒரு நிமிஷம் அந்த புள்ளியை எண்ணி அந்த டிசைனை பார்த்து அதை பார்க்குறோம். அதுக்கப்புறமா அப்போ அந்த மனநிலை நம்மளுக்கு எப்படி இருக்குது? நிதானம். காலம்பரை எழுந்த உடனே போய் கிடுகிடுன்னு சமையல் உள்ள போகாமல் வாச தெளித்து கோலம் போட்டு உள்ளுக்குள்ளே விளக்கேற்றி அதுக்கப்புறம் தான் நம்ம கிச்சனுக்கே வரணும், சமையல் உள்ளுக்கே போகணும். ஆனால் அந்த வழிமுறை நம்மளுக்கு இருக்கா? நம்ம இந்த மாதிரி முன்னோர்கள் கொடுத்த விஷயங்கள் எதையுமே பண்ணாமல் சமுதாயம் கெட்டு போச்சு கெட்டு போச்சுனாக்க நம்ம முதல்ல பண்ணுறோமா? இதெல்லாம் நம்ம பண்ண வேண்டிய ஒரு காரியங்கள். அதே போல் நம்ம எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு ரிஷி பரம்பரை, ரிஷி யஜ்ஞம் பெரிய பரம்பரை இருக்குது எல்லாருக்கும். நீங்கள் கோவிலில் போய் பார்த்தீங்கன்னா கோத்திரம் கேட்பாங்க. அர்ச்சனை பண்ணும்பொழுது உங்களுக்கு என்ன கேட்குறாங்க? கோத்திரம் கேட்குறாங்க. என்ன கோத்திரம்னு ஒன்றுமே தெரியலன்னா கூட சிவகோத்திரம், விஷ்ணு கோத்திரம், பெரிய பாரம்பரியம் எல்லாருக்குமே. எந்த சமுதாயத்தை சேர்ந்தவங்களா இருந்தாலும் உங்களுக்கு உண்டான ஒரு கோத்திரம் உண்டு. அந்த கோத்திரத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும். நம்ம முன்னோர்கள் நம்ம சமுதாயத்துக்கு பண்ணின வாழ்ந்த வாழ்க்கை, அவங்க சாதித்த விஷயங்கள், இது எல்லாம் நம்ம மனசில் இருக்கணும். அப்போ தான் நம்ம அந்த சரியான வாழ்க்கையை வாழ முடியும். ஏன்னா நம்மளுடைய டிஎன்ஏ அங்கேருந்து தான் வந்திருக்கு. இது எங்கேருந்தோ நான் சொன்ன மாதிரி எங்கேருந்தோ பிடிச்சி போடலை. நம்ம முன்னோர்கள் தான் திருப்பி மறுபிறப்பு எடுத்து நம்ம ரூபத்தில் நடத்திட்டு இருக்காங்க வாழ்க்கையை. அவங்களுடைய வாழ்க்கை முறை தொடர்ந்து இருக்குது. திருப்பி நம்ம காலம் முடிஞ்சும் நம்மளுடைய பேரன்கள் மூலமாக, நம்ம குடும்பங்கள் மூலமாக வரும். அப்போ நம்ம வாழ்க்கையை எப்படி வச்சுக்கணும்? நம்ம திருப்பி பிறப்பெடுக்கும் பொழுது நம்ம குடும்பத்திலேயே தான் வந்து பிறப்பிறப்போம். ஏன்னா அந்த டிஎன்ஏவுடைய நேச்சர் அந்த மாதிரி, அது அப்படியே தேடி அந்த குடும்பத்தையே தான் தேடி போகும். உங்கள் நடை உடை பாவனைகள்லாம் நம்ம சொல்கிறோம்ல, தாத்தா மாதிரி நடக்கிறான் பாரு, பாட்டி மாதிரியே பேசுகிறான் பாரு, எல்லாம் அதே டிஎன்ஏ தான் வரும். ஸோ அது எங்கே இருந்தாவது ஒரு தப்பான டிஎன்ஏ உள்ளே வந்ததுன்னா எல்லாமே தப்பாக போகும். அப்போ நம்ம சரியாக இருக்கணுமா வேண்டாமா? நம்ம டிஎன்ஏ திருப்பி நம்ம குடும்பத்தில் வரணும்னா நம்ம வாழ்க்கை முறை எப்படி இருக்கணும்? இந்த பஞ்ச யஜ்ஞங்களும் நம்மளுக்கு மிகப்பெரிய ஒரு வழிகாட்டுதல். இந்த 5 விஷயத்தை நம்ம ரெகுலராக நம்ம வீடுகளில் நம்ம பண்ணும் பொழுது நல்லதை தவிர்த்து எதுவுமே நடக்காது. நிச்சயமாக நம்மளுக்கு நல்லது மட்டுமே நடக்கும். அதுக்கு சிறப்பான ஒரு வழிகாட்டுதல் எத்தனையோ குடும்பங்கள் நம்ம பார்த்துக்கோம். இன்னமும் கிராமங்களில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ரெகுலராக பண்ணிட்டு இருக்காங்க. குளிக்கிறதுக்கு முன்னாடி நதியில் போகும் பொழுது, நான் எங்கள் ஊரில் காவேரியில் குளிக்கும்போது எங்கள் பாட்டிக்கோட குளிக்க போவோம். அப்போ அவங்க பாட்டி குளித்து முடித்தோடனே ஒரு பிடிச்ச புடி மண்ணை எடுத்து கரையில் போடுவாங்க. என்னத்துக்கு போடுறாங்கன்னு தெரியாது. எல்லாருமே கூட போனவங்க எல்லாரும் ஒரு பிடிச்ச புடி மண்ணை எடுத்து கரையில் போட்டுவிட்டு தான் கரை ஏறுவோம். அப்போ எதுக்கு போடுறாங்கன்னே தெரியாது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இயல்பான ஒரு தூர்வாறுதல், ஒரு 10 பேர் குளிக்கும் போது ஒரு பிடிச்ச பொடி மண் தினம் அந்த மாதிரி வெளியில் வரும்பொழுது என்ன ஆகிறது அந்த இடத்துல?
இயற்கையாகவே ஒரு தூர்வாரல் அங்கே நடந்துட்டுருக்கு. எவ்வளோ பெரிய நல்ல விஷயம் அது. ஆனால் நம்மளுக்கு இப்போ தெரியுமா, இப்போ போய் என்ன பண்ணுறோம், நதியில் குளிக்கும்போது பிளாஸ்டிக் அந்த ஷாம்பு இது பண்ணி நல்லா குளித்து அந்த நதியிலேயே போட்டுட்டு வரோம் ஷாம்பு. நதிங்கிறதெல்லாம் முக்கியமாக காப்பாற்றப்பட வேண்டிய ஒன்று. நீர்நிலைகள், இயற்கையை நம்ம இயற்கை யஜ்ஞம் சொன்ன பாருங்க, அந்த மாதிரி இயற்கை யஜ்ஞத்தில் முக்கியமான விஷயம் நீர்நிலைகளை காப்பாற்றணும். அப்போ இயல்பாக குடும்பங்களில் இருந்த விஷயம். ஆனால் இப்போது அந்த மாதிரி இல்லை. எங்கே போனாலும் நம்ம அந்த பிளாஸ்டிக்கை ஒதுக்குற ஒரு தன்மை நம்மளுக்கு வேணும். எங்கெல்லாம் முடியுமோ அங்கெல்லாம் அது இல்லாமல் பண்ணக்கூடிய ஒரு வாழ்க்கை முறை நம்மளுக்கு அடுத்த தலைமுறைக்கு சிறப்பாக நம்மளால் கொடுக்க முடியும். இந்த மாதிரி நம்மளுடைய இந்த பஞ்ச யஜ்ஞங்கள் மூலமாக வாழ்க்கிற வாழ்க்கை நிறைய பேர் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இப்போ நம்மளுடைய பாரத பிரதமர் பார்த்திங்கன்னா அவருடைய மன் கி பாத்தில் நல்லதை மட்டுமே எத்தனை இடத்துல தேடி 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 கண்டுபிடிச்சி இந்த விஷயம் இவ்வளோ நல்லது பண்ணுறாங்க. எங்கேயோ ஒரு பொள்ளாச்சி பக்கத்தில் ஒரு கிராமத்தில் ஒரு தாயம்மாள்னு ஒரு பெண்மணி, அவங்க பார்த்திங்கன்னா வெறும் இளநீயை வெட்டி வியாபாரம் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு எவ்வளோ வருமானம் வந்துடும். ஆனால் மாதம் 2500 ரூபாய் சேவ் பண்ணி அந்த ஒரு வருஷத்துக்கு 1 லட்சம் ரூபாவை கொண்டு போய் பக்கத்தில் இருக்கிற அரசு பள்ளிக்கூடத்தில் கொண்டு போய் அந்த பள்ளிக்கூடத்துடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கட்டடங்கள் சரியாக இல்லை, அங்கே ஏதோ வேண்டிருந்ததுன்னு சொல்லி அந்த 1 லட்சம் ரூபாயை கொண்டு போய் அந்த பள்ளிக்கூடத்துக்கு கொடுக்குறாங்க. இது நம்மளுடைய பாரத பிரதமருக்கு தெரிய வந்து அதை அருமையாக அவருடைய மன் கி பாத்தில் சொன்னார். நம்ம பக்கத்தில் இங்கே இருக்கோம், நம்மளுக்கே தெரியாது இப்படி நடக்கிறதுன்னுட்டு. நம்ம சுற்றி வர இருக்கிறவங்க எத்தனையோ பேர் இந்த மாதிரி சின்ன சின்ன காரியங்கள் நிறைய பண்ணிட்டு இருக்காங்க. நம்மளுக்கு அந்த தேடுதல் இருந்தால் தான் அதை நம்ம கண்ணில் படும். அப்போ தான் பிரபஞ்சம் நம்மளுக்கு அதை காமிச்சு கொடுக்கும். நல்லதை நோக்கி போகும் பொழுது தான் நம்மளுக்கு அது கண்ணில் படும். எதை தேடுகிறாயோ அதுதான் கிடைக்கும். சுவாமி vivekanandar தான் சொல்கிறார், எதை நினச்சிட்டே இருக்கமோ அதுக்கான விஷயங்கள் நம்மளுக்கு கிடைச்சிட்டே இருக்கும். ஸோ இது சாதாரண ஒரு விஷயம். இந்த மாதிரி நீங்கள் அந்த பத்மஸ்ரீ அவார்டு வாங்கினவங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் கல்வியில், அப்புறம் இதில் இயற்கை சூழலில் பார்த்தீங்கன்னா இப்போ அந்த சாலூர் திம்மக்கா அப்படின்னுட்டு ஒரு லேடி, அவங்களுக்கு ரொம்ப வருஷமாகி கல்யாணம் ஆகி குழந்தையே இல்லை, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, நிறைய நேரம் கிராமத்தில் இருக்கிறாங்க. அப்போ அது பக்கத்தில் அந்த கிராமத்தை ஒட்டி இருக்கிற ஹைவேஸில் நல்ல ஆலமரம் அவ்வளோ மரத்தை நடுறாங்க. அந்த இடமே பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு நிழலை கொடுத்துட்டு அந்த இடத்துலையே பார்த்தீங்கன்னா அவ்வளோ நன்னா இருக்குது. அவங்கள ஐடென்டிஃபை பண்ணி அவங்களுக்கு பத்ம விருது கொடுத்தாங்க நம்மளுடைய பாரத பிரதமர். விளையாட்டுத்துறையில் மீராபாய் சானு அப்படின்னுட்டு இம்பால் மணிப்பூர் பக்கத்தில் இருக்கிறவங்க. அவங்க வந்து ரொம்ப ஒரு மணிப்பூரில் ரொம்ப ஒரு பின்தள்ளப்பட்ட ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் ஒரு இந்த ஆஸ்பெஸ்டாஸ் ஷீட் போட்டு ஒரு சின்ன வீடு, வறுமை, ரொம்ப வறுமை. அவங்க அப்பா வந்து மூட்டை தூக்கும் தொழிலாளி. அவர் எங்கேயோ ஒரு லோடு பண்ணி அன்லோட் பண்ணுற வேலை அவருக்கு. தினமும் மூட்டையை கொண்டு போய் கோடவுனில் இறக்கி வைப்பார், திருப்பி எடுத்துன்னு போவார். அவர் அந்த மூட்டையை தூக்கும் பொழுது இவளும் கூட அப்பாவுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக போயிட்டு அந்த மூட்டையை இறக்கும் போது இவளுக்கு அதை ப்ராக்டிஸ் ஆகிடுறது. அந்த சாதாரணமாக ஒரு 40 கிலோ மூட்டையை அப்படி இடது கையாலே தூக்கி போட்டுண்டு அப்படியே கொண்டு போய் இறக்குவாளாமா. ப்ராக்டிஸ். எந்த ஒரு விஷயமும் வர்றதுக்கும் நம்மளுக்கு என்ன ஆகணும், பயிற்சி வேணும்.
அந்த மாதிரி அவளுக்கு அது திட்டமிட்டெல்லாம் பயிற்சி இல்லை, அவளுக்கு வாழ்வாதாரமே அது. அப்பா கஷ்டப்படுறாரு, அவளுக்கு போய் உதவி செய்யணும், அப்படி ஒரு எண்ணம் தான் அவளுக்கு. அப்போ அந்த மாதிரி போகும்போது அவளுக்கு ரொம்ப சாதாரணமாக ஒரு 40 கிலோ மூட்டையை எடுத்து எடுத்து பண்ணி அவளுக்கு அந்த பலு தூக்கும் விஷயம் இயல்பாகவே வந்துடுத்து அவளுக்கு. அப்புறம் அந்த மாதிரி மூட்டையை தூக்கி ப்ராக்டிஸ் பண்ணதில்லை. அப்புறம் அவளுக்கு அந்த ஊரில் இருக்கிற அந்த ஆஞ்சநேயர் கோவிலில் இருக்கிற நம்ம அமைப்பை சேர்ந்த யாரோ ஒருத்தர் வந்து இந்த பொண்ணை ஐடென்டிஃபை பண்ணி அவளுக்கு வந்து இந்த அரசியல் ரீதியாக அவளுக்கு என்ன பண்ண முடியுமோ, அரசு சார்பாக என்ன பண்ண முடியுமோ அவளுக்கு ஏற்பாடு பண்ணி பயிற்சி கொடுத்து அவளை அந்த எடை தூக்கும் போட்டியில் கலந்துக்க வச்சு அவங்க ஒலிம்பிக்கில் பார்ட்டிசிபேட் பண்ணி ஏஷியா அதில் பண்ணி நம்மளுக்கு தங்கம் வாங்கி கொடுத்தாங்க. மீராபாய் சானு கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதில் 2020. அப்படிப்பட்ட ஒரு சாதாரண குடும்பத்தில் அவங்களுக்கு ஒன்றும் அதுக்கோசரம் தனியாக உணவெல்லாம் ஒன்றுமே சாப்பிடல. ஏழை குடும்பத்தில் என்ன இருக்கும் சாப்பிட்றதுக்கு? அதுக்கான உணவெல்லாம் கூட ஒன்றுமே இல்லை, சாதாரண உணவு. இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸில் போனால் அதை சாப்பிடணும், ப்ரோட்டீன் சாப்பிடணும், அப்படி இப்படி என்னத்தெல்லாமோ பண்ணுறாங்க. அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. அவளுக்கு இருந்த அந்த மன உறுதி, அவளுடைய வாழ்வாதாரம் அதுதான். அதுக்கப்புறம் இந்த விஷயம் தெரிஞ்ச உடனே அதுக்கு இன்னும் நிறைய முயற்சி எடுத்து அந்த விஷயத்தை இன்னும் கொஞ்சம் உறுதி பண்ணித்திண்டா. அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு இருக்குன்னு தெரிஞ்ச உடனே அவங்க குடும்பம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பக்தி. தினப்படி அவங்க பூமியில் காலை வைக்கும் பொழுதே அந்த மண்ணை கும்பிட்டுண்டு தான் காலை எடுத்து வைப்பாங்க பூமியில். அந்த மாதிரி ஒரு இந்த நான் சொன்ன இந்த பஞ்ச யஜ்ஞத்தையும் சிறப்பாக பண்ணுறக்கூடிய ஒரு குடும்பம். அவங்களுக்கு இந்த ஒரு போட்டியில் நம்மளுக்கு அவங்களுக்கு அமெரிக்காவுக்கு போகிற ஒரு ஏதோ ஒரு ஒலிம்பிக் போட்டியில் ஏதோ ஒரு இதுக்காக எல்லா இதுலேயும் சேர்ந்து கலந்துக்கிறதுக்காக ஒரு வாய்ப்பு கிடைச்ச போது அமெரிக்காவுக்கு போயிருக்காங்க. அப்போது அந்த பிரதமர் அங்கே வந்து ட்ரம்ப், இப்போ இருக்கிற அதே பிரதமர் தான் அப்போவும் இருந்தார். அப்போ நிறைய விளையாட்டு வீரர்களை கூப்பிட்டு அவருக்கு விருந்து படைக்கிறாங்க. வெளிநாடுகள்லேருந்து வந்திருக்கும் பொழுது அது ஒரு புரோட்டோகால் மாதிரி அவர் எல்லாருக்கும் விருந்து படைச்சுன்னு இருக்கார். அப்போ அமெரிக்கா பிரசிடெண்ட் விருந்துன்னா நம்மளால் கற்பனை பண்ணி பார்க்க முடியும் என்ன மாதிரி சாப்பாடெல்லாம் இருக்கும்னுட்டு. வகை வகையான உணவுகள், அமெரிக்கன் ஃபுட்டெல்லாம் இருக்காங்க. எல்லாம் ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிட்டுன்னு இருக்காங்க. அப்போ நம்மளுடைய பாரத தேசத்திலேருந்து போன மீராபாய் சானு அவங்க ஒரு டப்பாவை திறந்து ஏதோ ஒன்று சாப்பிட்டுன்னு இருக்காங்க. அப்போ ட்ரம்ப் அவரை பார்த்துட்டு அந்த அட்டெண்டரை கூப்பிட்டு கேட்குறாங்க, அவங்களுக்கு இந்த உணவு வகையில் பற்றிலாம் சொன்னீங்களா? அவங்க ஏதோ ஒன்று சாப்பிட்றாங்க, அவங்களுக்கு கொஞ்சம் கைடு பண்ணுங்கள், என்னெல்லாம் சாப்பாடு இருக்குங்கிறத சொல்லுங்கள் அவங்களுக்கு அப்படின்னு அவங்க கைடு பண்ணுறதுக்கு சொல்கிறாங்க. அப்போ அவர் சொல்கிறார், இல்லைங்க நான் சொல்லிட்டேன் அவங்கள்ட்ட, பட் அவங்க வந்து வெளியில் சாப்பிட மாட்டாங்களாமா, அவங்களுடைய உணவை தான் சாப்பிடுவாங்களாம் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லிடுறாரு. உடனே ட்ரம்ப் ஓடி வந்து அவங்கள்ட்ட கேட்குறாங்க, இப்படி ஒரு டெடிகேஷன், இப்படி ஒரு ஸ்ரத்தையாக இருக்கீங்க, பாரத தேசத்துலேருந்து வந்திருக்கீங்க, கட்டாயமாக நான் வந்து உங்கள் மண்ணை தரிசிக்கணும், உங்களுடைய சாயிலை வந்து நான் பார்க்கணும் அப்படிங்கிறார். அப்போது அந்த மீராபாய் சானு சொல்கிறாங்க, ரொம்ப சந்தோஷம், நீங்கள் கட்டாயமாக வாங்கோ, எங்களுடைய இம்பால், எங்களுடைய நகரத்துக்கு வாங்கோ, எங்கள் கிராமத்துக்கு வாங்கோ, ஆனால் அந்த மண்ணை தரிசிக்கணுன்னா நீங்கள் இப்போவே கூட நீங்கள் தரிசிக்கலாம் அப்படிங்கிறாங்க. அவருக்கு ஒரு நிமிஷம் ஒன்றுமே புரியல, இப்போ எங்கே தரிசிக்க முடியும் அப்படின்னு உடனே தன்னோட ஜோல்னா பையிலேருந்து எடுத்து ஒரு டப்பாவை காமிக்கிறா. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கிராமத்து மண்ணை வச்சுட்டுருக்கா.
அவ சொல்கிறா, தினப்படி என்னுடைய வேலைகளை ஆரம்பிக்கும் பொழுது இந்த மண்ணை வணங்காமல் நான் என்னுடைய வேலையை ஆரம்பிக்க மாட்டேன். இதுதான் இந்த மண்ணோட செய்கிற வணக்கம் தான் எனக்கு அந்த உத்வேகத்தை கொடுக்கறது. நான் வந்து என்னுடைய மண்ணுக்கு கடமைப்பட்டிருக்கேன். எங்கள் அம்மா இப்போ இல்லை, எங்கள் பாட்டி இல்லை, யார் கேட்க போகிறாங்க? என்னத்தை வேணாலும் சாப்பிடலாம், யார் வீடியோ போட்டு பார்க்க போகிறாங்களா? ஆனால் அவளுடைய சுய கட்டுப்பாடு. நம்ம குழந்தைங்க நம்மளுக்கு தெரியாமல் எத்தனை தப்பெல்லாம் பண்ணுறாங்க. நம்ம வேண்டாம், நெகட்டிவாக பேச வேண்டாம். பட் இந்த மீராபாய் சானு அந்த மாதிரி சொன்ன உடனே ட்ரம்ப் என்ன பண்ணிட்டாரு, அவளோட கையை பிடிச்சி தூக்கி நாளைக்கு தங்கம் வெல்ல போகும் பெண் இங்கே இருக்கிறாள் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. அண்ட் அவங்க தங்கம் வாங்கினாங்க அந்த போட்டியில். அதுதான் உண்மை. அவங்க வாங்கினத்தோடு இல்லாமல் நம்ம ஒரு அமைப்பில் நாக்பூருக்கு அவங்கள கூப்பிட்டுருந்தாங்க. நம்ம கூப்பிட்டு இப்பேற்பட்ட ஒரு அவங்க ஆக்சுவலாக இதோட விஷயம் வந்து நம்மளுக்கு வைக்கிபீடியாவில் ஒன்றும் இல்லை, அவங்களோட கூட பயணித்த பெண் சொன்னது. அப்போ நம்மளோட அமைப்பு ரீதியாக அவங்கள ஆனர் பண்ணலான்ட்டு கூப்பிடும் பொழுது அந்த அமைப்புக்கு ஒரு தேதி கொடுத்துருந்தாங்க. அந்த தேதியில் பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு மீட்டிங், அவங்களுடைய கெரியர் விஷயமா ஒரு முக்கியமான ஒரு மீட்டிங் இருக்குது, அமெரிக்காவில் வந்து நீங்கள் வந்தே ஆகணுங்கிறாங்க. ஆனால் இவங்க என்ன சொல்கிறாங்க, நான் நாக்பூரில் எனக்கு ஒரு ஃபெலிசிட்டேஷன் இருக்குது, அதுக்கு நான் வார்த்தையை கொடுத்துட்டேன், நான் இப்போ திரும்பி இப்போ வரமாட்டேன், நீங்கள் முடிஞ்சால் போஸ்ட்போன் பண்ணுங்கள், இல்லைன்னா கேன்சல் பண்ணிக்கோங்கன்ட்டா. ஏன்னா நான் இந்த கமிட்மெண்ட்லேருந்து நான் வரமாட்டேன். என்ன ஒரு டெடிகேஷன் பாருங்கள். இந்த மாதிரி நல்லவர்கள்லாம் இருக்காங்க. இந்த மாதிரி நம்ம குழந்தைங்களுக்கு இந்த வேல்யூஸை சொல்லி கொடுக்கணும். நம்ம குழந்தைங்களுக்கு நம்மளுடைய தேசம், நம்மளுடைய கலாச்சாரம், இந்த பஞ்ச யஜ்ஞங்கள், இந்த மண் எவ்வளோ முக்கியம், இதெல்லாம் நம்ம அவங்க பாட்டியை பார்த்து பார்த்து வளர்ந்துருக்கு அந்த பொண்ணு. எங்கள் பாட்டி சொல்லுவாங்க, எங்கள் அம்மா சொல்லுவாங்க, அந்த வார்த்தையை தான் சொல்கிறா அவ திருப்பி திருப்பி. படிப்பறிவெல்லாம் ஒன்றுமே கிடையாது, ஸ்கூல் கூட போகலை, ஏதோ எலிமெண்ட்ரி ஸ்கூல் தான். ஆனால் டெடிகேஷன், உங்கள் பார்த்து வளர்ந்த விஷயம். அதனால நம்ம குழந்தைங்களை பற்றி கோளாறு சொல்கிறதுக்கு முன்னாடி, சமுதாயத்தை பற்றி சொல்கிறதுக்கு முன்னாடி நம்ம எந்த மாதிரி இருக்கோம், நம்ம வாழ்க்கை முறை எப்படி வாழ்ந்துன்னு இருக்கோம். நம்ம வீட்டில் டிவியை போட்டுட்டு குழந்தைய படினாக்கா அந்த குழந்தை படிக்குமா? அதனால நம்ம சரியாக நம்ம வாழ்க்கை முறையை வச்சுக்கணும்.